வணக்கம் நம்மளே, welcome to மாஸ்டருக்கு. நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருந்த ஒரு விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக நமக்கு இதில் பெரிய நம்பர் தான் வரும், சின்ன நம்பர் வராது. ஓப்பனாகவே சொல்லியிருந்தோம். ஏன்னா நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். ஒவ்வொரு ட்ராவ்லையும் நம்ம என்ன மாதிரி வரப்போகுது, என்ன மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். அதில் குறிப்பாக நம்ம நேற்று சொல்லும்போது என்ன சொன்னால், கண்டிப்பாக சின்ன நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு கிடையாது, பெரிய நம்பர் தான் வரணும். குறிப்பாக நமக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. பட் அந்த நம்பருக்குள்ளே தான் மேட்ச் ஆகணும், வேறு எதுவும் மேட்ச் ஆகாது. நம்ம ஓப்பனாக சொல்லி தான் கொடுத்தோம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம கொடுக்க கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிறதுனால தான் நம்ம அந்த மாதிரி கொடுக்குறோம். ஏன்னா நமக்கு இப்போ வந்து எட்நூற்றி தொண்ணூறுக்கு பெரிய நம்பர் தான் நாங்கள், சின்ன நம்பர் தான் நாங்கள் வரணும். எப்படிங்க நீங்கள் பெரிய நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்திருக்கு பாருங்கள், அதே தான் நானும் கொடுத்துருக்கேன். மாற்றி கொடுத்துருக்கேன்னா இல்லை. ஏன்னா நம்ம நேற்று கொடுத்ததை தான் கொடுத்தோம். ஏ போர்டு ஒன்பதாம் நம்பர் கொடுத்தோமா, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் தான் ஒன்பதாம் நம்பர் வரும், வேறு எங்கேயும் வராது. நீங்கள் வேணால் பாருங்கள் இருந்தாலும் கொடுத்தோம். ஏ போர்டு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு இருந்துச்சு. சரிங்களா? நான் நினச்சேன் எட்டு மூணுக்கு ரெண்டு நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்த்தோம். மூணாம் நம்பர் தான் மேட்ச் ஆயிருந்தது. சூப்பராக நமக்கு மூணு ஒன்பதுங்கிற நம்பரும் இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, ரெண்டு நம்பருமே நம்ம கணக்கில் இருந்துச்சு. இல்லைன்னு சொல்ல நீங்கள் பாருங்கள், தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுங்கிறது வின்னிங் நம்பராக இருந்துச்சு. நான் என்ன சொன்னேன்னா, கண்டிப்பாக எனக்கு இது மாதிரி தான் வருதுங்க பாருங்கள். எனக்கு வந்து எட்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு. அதனால தான் நான் எப்பயுமே இந்த மாதிரி கொடுத்துட்றது. ஏன்னா எனக்கு எப்பயாச்சும் இந்த எட்டு மூணுங்கிற ரெண்டு நம்பர் சேர்ந்த மாதிரி வருது அப்படின்னா நான் அப்படி மாற்றி கொடுத்துருவேன். பாருங்கள், ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கா, இதே தான் இங்கேயும் கொடுத்துருக்கேன். என்ன கொஞ்சம் மெயில் டவுட் ரெண்டுமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால தான் ரெண்டு நம்பரையும் சேர்ந்த மாதிரி கொடுத்தேன், வேறு ஒன்றுமே கிடையாது. அதனால தான் நம்ம இப்படி இன்றைக்கி காலையில் கொடுக்கும்போது கூட நம்ம என்ன சொல்லுவோம், கண்டிப்பாக வந்து எப்படி பார்த்தாலும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இந்த மூணு நம்பருக்குமான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு தான் கொடுத்தோம். அதுதான் வந்துச்சு நமக்கு. திரும்ப நான் தான் சொன்னேன், எனக்கு எப்பயுமே நான் ஒரு நம்பர்னா ஜீரோவுக்கு மூணுங்கிறது என்றைக்கும் கொஞ்சம் எவர் கிரீன் தான், அதில் மாற்றமே இல்லை. பட் அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் நமக்கு இதில் டவுட் என்னென்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் நம்பரும் கணக்கு வந்துச்சு, மூணாம் நம்பரும் கணக்கு வந்துச்சு. அதனால தான் நம்ம இங்கே பாருங்கள், ரெண்டு நம்பர் சேர்ந்து தான் கொடுத்துருக்கேன். நான் மாற்றி கொடுத்துருக்கேன்னா இல்லை, எட்டாம் நம்பர் கணக்கு சேர்ந்து தான் வந்திருக்கு, மூணாம் நம்பர் சேர்ந்து தான் வந்திருக்கு. மற்ற ரெண்டு நம்பர் வேறு ஏதாவது நம்பர் இங்கே மாறி வந்திருக்கா பாருங்கள். ஏன் ஒன்பது நம்பர் ரெண்டு டைம் கொடுத்துருக்கோமா? இல்லை. ஏழாம் நம்பர் ரெண்டு டைம் கொடுத்துருக்கோமா? ஒன்பதாம் நம்பர் வந்து நம்ம ஒன்பது நாலுன்னு கொடுத்துருக்கோமா? இல்லை. அது எப்பயாச்சும் மேபி வந்தால் வரலாம்னு சொல்லி கொடுத்துருக்கோம் தவிர மற்றபடி நான் நினச்சேன் ஏ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரியே வரும் மாதிரி தான் நான் எதிர்பார்த்தேன். எனக்கு அதுதான் கிடச்சிது. சரியா? எனக்கு இதில் தெரிஞ்ச வரைக்கும் மூணு எட்டுங்கிற ரெண்டு நம்பர் கிடைக்கும். நமக்கு என்ன கிடச்சா பாருங்கள், தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அதனால தான் நம்ம இப்படி கொடுத்தோம். அதே தான் நான் எட்டு மூணுங்கிற நம்பர் வரணும், இல்லைன்னா மூணு எட்டு மூணு ஒன்பதுங்கிற நம்பர் வரணும். இதையுமே நம்ம கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக தான் கொடுத்தோம். இது மாதிரி தான் வரணும், வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி காலையில் கொடுக்க போதும் கூட நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக தான் வரணும், அதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரணும். இப்போ ஒன்பது நம்பருங்கிறது எப்படி நாம தான் முதல்ல முடிவு பண்ணுறோம். ஒரு நம்பர் எப்படி வரப்போகுதுங்கிறத நாம தான் முடிவு பண்ணுறோம். அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த பேர் எப்படி எப்படி வராதுன்னு ஒன்று யோசிக்கிறாங்க. அப்படி நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்கு எடுக்கும் போதே நமக்கு தெரிஞ்சிடும் இந்த நம்பர் தான் இதுக்கு பிரதானமான நம்பர் அப்படின்னா. இப்போ வந்து தொள்ளாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுங்கிற நம்பருக்கு நாம் ஏன் பெரிய நம்பர் கொடுத்தோம்? ஏன் இதை விட சின்ன நம்பர் கொடுத்துக்கூடாதா? ஏன் கொடுக்கல நம்ம?
ஆனால் இந்த ட்ராவில் இப்படி தான் வரணுங்கிற ஒரு ரூல் இருக்குது, அதை மீறி வராது. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம எடுக்கக்கூடிய நம்பரை பேஸாக வச்சு தான் நம்ம முழுக்க முழுக்க கணக்கை பேஸாக வச்சு தான் கொடுக்குறோம். அது போக நம்முடைய அனுபவங்கள் ஒரு சில, ஏதாவது என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து நமக்கு இந்த நம்பர் இப்போ கணக்கு எடுக்கிறோம், அந்த கணக்கில் வந்து குறிப்பிட்ட நம்பர் வருது அப்படின்னா இந்த குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே நமக்கு இது மேட்ச் ஆகுமாங்கிறத நமக்கு தொகுத்து கொடுக்குறது அங்கே ஒரு பெரிய வேலையாக இருக்குது. இப்போ நம்ம மூணாம் நம்பர் வருமா எட்டாம் நம்பர் வருமானா நம்ம பாருங்கள், நம்மளே கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகி ரெண்டு நம்பருமே சேர்ந்து கொடுத்தோம். இங்கே மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோமா, அப்படியே இங்கே கொஞ்சம் திரும்பி பாருங்கள், இந்த பக்கம் என்ன கொடுத்துருக்கோம், எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அப்போ நமக்கு இந்த ரெண்டு நம்பர் வாய்ப்பு அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த நம்பரே உள்ளே கொண்டு வருவோம். இல்லைன்னா கொண்டே வர மாட்டோம், கன்சல்ட் கூட பண்ண மாட்டோம். நம்ம உள்ளே கொண்டு வர்றதுக்கு கன்சல்ட் கூட பண்ண மாட்டோம். நம்ம அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக சொல்கிறோம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர் வருது அப்படின்னா அந்த நம்பர் என்கிட்ட ரொம்ப டவுட்டில் இருந்தால் மட்டும்தான் கொண்டு வருவேன். அப்படி கொண்டு வந்தாலும் அது கண்டிப்பாக பாஸ் ஆகும். சும்மா ரேண்டமாக ஏதோ ஒரு நம்பர் கொண்டு வரேன்னு நினச்சி கொண்டு வர மாட்டேன் நான் எப்பயுமே. அது முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஒரு ஒரு நம்பர் வந்து ரெண்டு நம்பர் சேர்ந்த மாதிரி கொண்டு வரேன்னா அதுக்கான மெயில்டான டவுட்டு ரெண்டு இதுக்குமான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நான் தெளிவாக கொண்டு வருவேன். அப்படி தான் கொண்டு வந்து இன்றைக்கி வந்து மேட்ச் ஆயிருக்கு பாருங்கள். ரெண்டு பக்கம் மாற்றியாக கொடுத்துருக்கேன். நீங்கள் இங்கே போட்டு முப்பத்தி ஒன்பது போட்டிருந்தாலும் பாஸ் ஆயிருக்கும், இங்கே வந்து தொண்ணூத்தெட்டு போட்டாலும் பாஸ் ஆயிருக்கும். நான் அதை எதிர்பார்த்தேன். ஆனால் எண்பத்தி மூணு தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பர் வந்துச்சு எனக்கு. அதனால் ஒருவேளை நீங்கள் நான் நேற்று சொல்லும் போதே சொன்னேன், நான் என்ன சொன்னேன், இது மா ரெண்டு பக்கம் கூட ஒரே மாதிரி நம்பர் வச்சா கூட நீங்கள் வாய்ப்பு இருக்குங்க, நீங்கள் அதை அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா டபுள்ஸ் வந்தால் எனக்கு இந்த மாதிரி மேட்சாக இருக்கும், வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனால் நமக்கு டபுள்ஸ் வராதுங்கிறது எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நமக்கு எதையுமே டபுள்ஸ் இல்லை. அதனால தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சோம். ஏன்னா டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால் ஏதாவது முன்கூட்டி நமக்கு எச்சரிக்கை கொடுத்து இந்த மாதிரி டபுள்ஸ் வரப்போகுது அப்படின்னு. பட் அதுக்கான எதுவுமே வாய்ப்புகள் ஐடியாக்கள் இல்லை. அதனால தான் நம்ம அப்படி விட்டோம். பட் இருந்தாலும் நமக்கு எட்டுன்னு ஒன்பதுன்னு நீங்கள் போட்டிருந்தாலும் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் ஒன்பது நம்பர் நான் எங்கேயுமே சேஞ்ச் பண்ணல. எனக்கு இது இந்த பாருங்கள், ஒன்பது நம்பர் எங்கேயும் சேஞ்ச் பண்ணல, அது வருதுன்னு உறுதியாக தெரிஞ்சிருச்சு. இதில் எட்டா இல்லை மூணாங்கிறது தான் ரொம்ப குழப்பமாக இருந்துச்சு. நான் ரெண்டு பக்கமும் வச்சு கொடுத்துட்டேன். ரெண்டுமே வந்தாலும் வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தேன். அதே மாதிரியே வந்துச்சு. நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதான் வருது. அதனால தான் நான் சொல்கிறது, நம்ம இப்போ ஒரு ஒரு கணக்கு கொண்டு வரணும்னா அது எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத நம்ம நிறைய ரீசெக் பண்ணி தான் கொண்டு வரோம். சும்மா ரேண்டமாக கொண்டு வரது கிடையாது. நிறைய ஆர்என்டி பண்ணி தான் கொண்டு வரோம். அது நமக்கு என்றைக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வின்னிங்காக இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம கொடுத்தது சூப்பரான வின்னிங். கண்டிப்பாக நாளைக்கும் ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் யாருடைய குழுக்கள்னா மூணாம் தேதி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீசக்தியுடைய குழுக்கள். மேக்ஸிமம் ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன மாதிரி நம்பர்கள் ஆடுவாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐநூற்றி ஏழு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க போன வாரத்தில். அது பேஸ் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த வாரம் நமக்கு ஜீரோ அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. ஜீரோ அறுபத்தி ரெண்டு தான் ட்ரையல் நம்பரை கொடுத்தாங்க. நம்ம அதையும் கணக்கு பண்ணிக்குவோம். அதே மாதிரி ஐநூற்றி ஏழுங்கிறது போன வாரம் கொடுக்கப்பட்ட ரிசல்ட்டு, அதையும் நம்ம கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். சரியா? எனக்கு ஆல்மோஸ்ட்டு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸ்ரீசக்தியில் இருபத்தி ஏழாம் தேதி நமக்கு கொடுத்தாங்க ஐநூற்றி ஏழு அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். நாளைக்கு நான் தான் சொல்கிறேன், நாளைக்கு வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர் இருக்குது. அந்த நம்பரை தாண்டி வராது. எனக்கு குறிப்பிட்ட ரெண்டு நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. அந்த ரெண்டு நம்பரும் நமக்கு நாளைக்கு எப்படி வருது அப்படிங்கிறதே பார்ப்போம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம என்னங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதே மாதிரி ஜீரோ அறுபத்தி ரெண்டு ஐநூற்றி ஏழு. சரியா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அறுபத்தி ரெண்டு கொடுத்தாங்க. அப்போ இன்றைக்கி ட்ரா நம்பர் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னவாக இருக்குது? உங்களுக்கு ஸ்ரீசக்தியினுடைய ஐநூற்றி அஞ்சாவது குழுக்கள். சரிங்களா? அஞ்சு ஜீரோ அஞ்சு. சரி, இதை தான் நான் கணக்கு பண்ணி நமக்கு பாருங்கள், நான் ஏற்கனவே நம்பர் எடுத்து வச்சுட்டு இப்போ தான் நான் பார்க்குறேன். நீங்கள் அஞ்சாம் நம்பர் ட்ராங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். ஆனால் இதுக்கு முன்னாடி நான் நம்பர் எடுத்து வச்சுட்டேன். எப்பயுமே நம்ம கணக்கு எடுக்கும்போது அடுத்த நம்பர் நான் பார்க்கவே மாட்டேன். எனக்கு கடை கடன்னு கணக்கு மட்டும் தான் எடுப்பேன். பட் அது மாதிரி தான் இன்றைக்கி மேட்ச் ஆகுது பாருங்கள். நான் புது நான் எதிர்பார்க்குற நம்பர் தான் அதுலேயே வருது பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எப்படின்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. சரியா? அப்படி எண்பது மாதிரி மேட்சாக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஏ போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஏ போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். என்னங்க ரெண்டாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஆமாம், எனக்கு என்னமோ ரெண்டாம் நம்பர் ஒன்பதுக்கு ரெண்டு தான் ஆடுவாங்கன்னு தோணுது. அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூ எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு ஏ போர்டில் ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. நம்ம ஒரு நம்பர் ஒரு இடத்துல கொண்டு வரணும்னா அந்த இடத்துல கட்டாயம் அது வரணும். நீ இப்போ நேற்று என்ன சொன்னோம், எட்டுக்கு ஒன்பது வருமா நீங்களாம் கேள்வி கேட்பீங்க. நான் கேட்கவே இல்லை, டக்குன்னு கொடுத்தனா இல்லை இந்த நம்பர் தான் வரப்போகுது அப்படின்னு. ஏன்னா நமக்கு ஒரு சில சிஸ்டமேட்டிக்காக பார்க்கும்போது ஒரு சில இடத்துல அந்த நம்பர் அங்கே தான் வரணுங்கிறது ஆணித்தனமாக தெரிஞ்சிடும். அது மாதிரி ஒரு சில நம்பர்கள் நமக்கு கட்டாயம் இந்த இடத்துல தான் வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு முன்கூட்டியே தெரியும். சரியா? தெரியாமலாம் இல்லை. அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி ஏ போர்டு ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதா அப்படிங்க, வை எதுக்காக ரெண்டாம் நம்பர் அங்கே கொடுக்குறீங்கன்னா, பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் தான் வரும். எனக்கு இந்த ட்ராவுக்கு பெரிய நம்பர், இதை விட சின்ன நம்பர் இல்லை இல்லை இதை விட பெரிய நம்பர் ஒன்பதை விட பெரிய நம்பர் ஏதாவது இருக்கா? இல்லை தானே. பதினொன்றுன்னு ஒரே டிஜிட்டில் வராது. ஒரே இடத்துல பதினொன்றுன்னு போட முடியுமா? இந்த இடத்துல பதினொன்றுன்னு ஒரு நம்பர் போட முடியுமா? இல்லை இருபத்தி ரெண்டுன்னு ஒரு நம்பர் போட முடியுமா? போட முடியாது. அப்போ இது சிங்கிள் நம்பர் மட்டும்தான் இங்கே அளவிடும். பெரிய நம்பரில் சிங்கிள் நம்பர் மட்டும்தான் அளவிடாத தவிர மற்றபடி இல்லை. அப்போ இந்த இடத்துல நம்ம ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் எந்த நம்பர் வேணாலும் வரலாம். ரெண்டு நம்பர் சேர்ந்த மாதிரி வராது. அப்போ நாளைக்கு என்ன வரணும்? பெரிய நம்பர் தான், சின்ன நம்பர் தான் வரணும். இப்போ இதை விட பெரிய நம்பர் வரணும் அப்படின்னா நமக்கு என்ன சொன்னால் எட்டுக்கு ஒன்பது பெரிய நம்பர் வரும். வந்துருச்சு. அதான் நான் சொன்னேன். நேற்று என்ன சொன்னேன் நான், எட்டை விட பெரிய நம்பர் வரணும், அது ஒன்பதாம் நம்பராக தான் இருக்கும். சரி, அதுக்கு மேலே பெரிய நம்பர் இருந்திருந்தால் நான் கொடுத்துருப்பேன். பதினொன்று அப்படிங்கிறது ஒரே நம்பர். இந்த பதினொன்று அப்படிங்கிற நம்பர் ஒரே நம்பராக இருந்திருந்தால் பதினொன்றுன்னு கொடுத்துருப்பேன். கொடுக்கல. நான் ஒன்பதாம் நம்பர் தான் வருது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எட்டுக்கு ஒன்பதுங்கிறதா நாளைக்கு வரணுங்கிறதுனால தான் நான் நேற்றே ஒன்பதாம் நம்பர் தான். இதை விட பெரிய நம்பர் வரல. அதை விட பெரிய நம்பர் வந்தால் அதை விட சின்ன நம்பர் தான் வரும். வந்தால் ஏழாம் நம்பர் தான் வரணும். இது ரெண்டும் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு நாளைக்கு நேற்று. அதை தான் நான் இங்கே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி ஏழாம் நம்பர் வந்து நேற்று சொல்லியிருந்தேன் அந்த மாதிரி வரும் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி நாலாம் நம்பர் தான் வரணும்னு எதிர்பார்க்குறேன். நாலாம் நம்பர் ஒன்பதுக்கு நாலு, அதாவது எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற நம்பர், இல்லை தொ எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு, இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் ஸ்ரீ சக்தியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் பேஸாக ஆடுவாங்க. ஆனால் இது பெண்டிங் நம்பரானு கேட்டால் ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் தான். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? முப்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங் இருக்குது. இதுக்கு மேலே என்ன பெண்டிங் வேணும்? ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா? ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பர் ஆக்சுவலாக பெண்டிங் நம்பரானா இல்லை. நமக்கு நாலாம் நம்பர் இப்போ தான் நம்ம ரீசெண்டாக வந்துச்சு. நானூற்றி எழுபத்தி ஏழு வந்துச்சு லாஸ்ட் ட்ராவலில். சரி, இப்போ விட்டுருங்க. நாலு நம்பர் கணக்கில் வருது. இந்த மாதிரி வரும் ஒன்பதுக்கு நாலுன்னு வரலாம் அப்படின்னு வருது. அதுக்கு முன்னாடி இல்லை. சரி, அதே மாதிரி பி போர்டு எடுத்துட்டிங்கன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, எனக்கு ஆறாம் நம்பர் மேலே தான் அதிகமான டவுட்டு. எட்டுக்கு ஆறு தான், தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. எனக்கு ஆறாம் நம்பர் மேலே தான் அதிகமான டவுட்டு. ப்ளஸ் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுவும் பெண்டிங் நம்பர் தான். கிட்டத்தட்ட ஆறாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தொம்பது நாளாக பெண்டிங், இன்னையோட பத்தொம்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுவாங்க. அது எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் தான் பிரதானமான கணக்கு வச்சுருப்பாங்க. அது மாதிரி தான் நான் சொல்கிறேன். இருக்கான்னு பாருங்கள். இதை தாண்டி எனக்கு ஒன்பதாம் நம்பர் என்னங்க வந்த நம்பர் திரும்ப வருதானே? எஸ், அப்படி கூட வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு திரும்ப ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்தால் சந்தோஷம், கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணலாம். சரியா? இப்போ நாளைக்கு ரெண்டு விஷயம் எனக்கு ரொம்ப டவுட்டில் இருக்குது. அது என்னங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன். சரியா? ம் அது மாதிரி வந்தால் பார்த்துங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஆறு ஒன்பது அப்படிங்கிற நம்பரை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறோம். ஆறு ஒன்பதுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். பி போர்டில். சரியா? அடுத்து நம்ம சி போர்டு எடுத்துக்கிட்டோம்னா சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ப்ளஸ் அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா மூணுக்கு அஞ்சு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வந்து மூணுக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். சி போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்புள்ள நம்பராகவும் தெரியுது. அது போக ப்ளஸ் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் அஞ்சாம் நம்பர் அந்த அளவுக்குலாம் பெண்டிங்கில் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு, மூணு நாலு நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. பட் அந்தளவுக்கு பெண்டிங்லாம் இல்லை. சரியாப்பா? நம்ம அதை எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது வரக்கான வாய்ப்புகளும் சான்ஸுகளும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏழுக்கு முன்னாடி தான் அஞ்சு வந்துச்சு இல்லையா? அப்போ நம்ம அது அது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எட்நூற்றி அஞ்சு அப்படிங்கிறது நமக்கு இருபத்தி ஒம்பதாம் தேதி வந்துச்சு. அப்போ நமக்கு மூணு நாலு நாள் தான் ஆச்சு பெண்டிங் நம்பர். அஞ்சு நாள் அஞ்சாம் நம்பர் போன மாதம் வந்து நமக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்ம சம்திங் வந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் இப்போ தான் வருது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். பட் அது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதை தாண்டி நான் என்ன எதிர்பார்க்குறோம், ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே வந்து மூணுக்கு ஒன்று ஜீரோ முப்பத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரியும் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் கிடைக்குது. இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் அது மாதிரி எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எனக்கு அது ரொம்ப அக்யூரேட்டாக இந்த மாதிரி வரலாம் அப்படிங்கிற மாதிரியான நம்பர் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இங்கே மேட்ச் ஆகிருக்கு. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. வாய்ப்பு இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். பர்டிகுலராக ஒரு சில நம்பர்களும் நமக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உள்ள இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அதையும் கொஞ்சம் மிஸ் பண்ணிடாதீங்க. சரியா? அதே மாதிரி இந்த ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகலாங்கிற மாதிரி தான் கணக்கு வருது. பார்ப்போம். அது மாதிரி எனக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளுங்க. நான் வந்தால் இந்த நம்பருக்குள்ளே தான் வரணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு வச்சுருக்கேன். அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரியா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, மேட்ச் ஆகணும். ஆறாம் நம்பர் இருக்குது, ஒன்பதாம் நம்பர் இருக்குது. எனக்கு இதில் வந்து டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னா இந்த நாலாம் நம்பர் ஒன்று தொண்ணூற்றி ரெண்டுன்னு ஆடணும். சரிங்களா? இல்லை நாற்பத்தி ரெண்டுன்னு ஆடணும். சரியா? அது மாதிரி தான் எனக்கு எதிர்பார்க்குறேன். இந்த காம்பினேஷன் அப்படி காம்பினேஷனாக வந்துச்சுனாக்கா இந்த ஒன்பது ரெண்டுக்கும் மேட்ச் ஆகணும், அப்படி இல்லை நாலு ரெண்டுக்கும் மேட்ச் ஆகணும். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. அப்படி இல்லை அப்படின்னா இது ரெண்டு காம்பினேஷன், அதாவது அஞ்சு ஆறு காம்பினேஷன், அதே மாதிரி அஞ்சு ரெண்டு காம்பினேஷன், அஞ்சு ஆறு காம்பினேஷன். ஆனால் இதில் மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே நாலு நம்பருமே காம்பினேஷன் நம்பராக தான் நாளைக்கு வரப்போகுது. அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி ஏதாவது காம்பினேஷனில் உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு நீங்கள் எடுத்துருக்க நம்பரில் அது உங்களுக்கு காம்பினேஷனாக மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. ஆல்மோஸ்ட் நான் என்ன நினைக்கிறேன், ஒன்பதாம் நம்பராக இருக்கிற இடத்துல அந்த இடத்துல நாலாம் நம்பராக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது அது மட்டும்தான் எனக்கு வேறு டவுட்டே கிடையாது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பார்த்துங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதாம் நம்பரே வருங்க அப்படின்னா ஒன்பதாம் நம்பரோட நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக இது ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகும். நிறையவே வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.